வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 4 குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த 4 பேரில் முதலாவதாக யார் கதைக்க போகிறா அப்படின்னு சொன்னால் பொண்ணு. பொண்ணுக்கு என்ன பேர்?
யசிகா.
கேசிகா. கேசிகா அந்த அப்பாவுக்கு என்ன பேர்?
யசோதரன்.
அம்மாவுக்கு?
தர்மிளா.
ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கேசிகா வீட்டை?
அம்மம்மா, மாமா.
அப்படியே நாங்கள் அண்ணாவை விட்டுட்டோம் போல. என்ன கேசிகாக்கு அண்ணா இருக்கோ இல்லையோ?
இருக்கிறார்.
இருக்கிறாரே. நாங்கள் அண்ணாவை மறந்து நாங்கள் ஏன் மறந்துட்டோம் அண்ணாவை? என்ன பேர் உங்களோட அண்ணாக்கு?
யஸ்வின்.
ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார் கேசிகாண்ட அப்பா?
கடை வேலை.
கடை வேலை. அம்மா?
அம்மா தையல்.
தையல். சரி, ஓகே. அப்பா எங்கே உங்களோட அப்பா?
கனடா.
கனடா. அப்பா கேசியா கனடா போக போகிறீங்களோ? உங்களுக்கு கனடா போக பிடிக்குமோ அல்லது இங்கே Ilankai யில் இருக்க பிடிக்குமோ?
கனடா போக.
கனடா போக எப்படியாவது நான் அப்பாட்ட போயிடணுமே. அப்பாட்ட போகிறதுக்காகவா அல்லது கனடா பிடிச்சிருக்கோ?
அப்பாட்ட போகிறதுக்கு.
அப்போ அப்பா Ilangai யில் இருந்தால் அப்பாவோட இருக்கலாம். அப்பா எங்கே இருக்கிறாரோ அங்கே நாங்கள் எல்லாம் இருப்போம். அப்படித்தானே கேசிகா? சரி, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
7.
7 வயசு. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜாவலந்தில தெற்கு அமிதா காப்பாடு.
டீச்சருக்கு என்ன பேர்?
சிவரஞ்சினி.
சிவரஞ்சினி. 2ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா என்ன? எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு?
4.
4 பேரையும் பேர் சொல்லி நாங்கள் எண்ணுறோம் மனசுக்குள்ள. 1 2 3 4 என்ன? சரி, 4 பேர்ட்ட பேர் என்ன சொல்லுங்க பாப்பா.
வாசுகி, தாருகா, தாரகா, கௌஸ்மிகா.
ஓகே. நீங்கள் 5 பேருமே நல்ல ஃப்ரெண்ட். அப்போ ஒரே குழப்படி தான் 5 பேரும். உங்களோட சேர்த்து 5 பேர் அப்படித்தானே?
இல்லை,
என்ன? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போகிறீங்களே? இப்போ பாடி காட்டுங்க.
நரி வருது. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ரயிலு வண்டி நின்றாச்சு முயலுங்கூடங்கே. செவல் ஹோலி குடும்பத்தோடங்கே, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா. கன்று குட்டியே செல்ல குட்டியே காத்தை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே. குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே யானை மேலே ஊர்வலமாய் நாங்க போறோமே. அதோ பாரு சிங்கமே மானை துரத்துது, காட்டுப்புலி வந்தாச்சு மானை ஒளிஞ்சுக்கோ. ஆடு ஓடு சிறுத்தை பாக்குது, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா. மைனா வந்தாச்சு குருவி வந்தாச்சு கொய்யா பழம் தின்ன ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு. கொய்யா மரத்தில் பழத்தை காணமே கிளி கூட்டம் நமக்கு முன்னே தின்னு போட்டாங்க. இப்ப என்ன பண்ணலாம் கொக்கை கேட்கலாம், மாந்தோப்பு இருக்குதாம் அணில் சொல்லுது. அதோ அங்கே பவளம் தெரியுது, நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
எத்தனையாம் ஆண்டு பாடமாக்கினீங்க இந்த பாட்டு?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டில். அப்போ இப்போ தான் பாடமாக்கியிருக்கிறீங்களே, பிடிக்குமோ?
இது பள்ளிக்கூடத்தில் இது கால்கோள் விழாவுக்கு பாடம் வாங்கினாங்க.
ஓகே, கால்கோள் விழாக்கு அப்போ நிகழ்ச்சியெல்லாம் செய்திருக்கிறீங்க. நரி வருது பாடி இருக்கிறீங்க. வேறு என்ன நிகழ்ச்சி செய்து நீங்கள் கால்கோள் விழாக்கு?
இன்மை காடின் பாடினாங்க
ஓகே, சேர்ந்து பாடினீங்களா தனியாக பாடினீங்களா?
சேர்ந்து.
சேர்ந்து பாடினீங்க. வேறு
வேற நான் வரவேற்புரை சொன்னேன்.
வரவேற்புரை. அப்போ எனக்கு சொல்லி காட்டலாம் தான் அந்த வரவேற்புரையை. பக்கமோ உங்களுக்கு வரவேற்புரை சொல்கிறதுக்கு? ஆ சரி, வரவேற்புரை எப்படி உரையாற்றுறேன்னு எனக்கு சொல்லி தாரீங்களோ? சரி, சொல்லி காட்டுங்க பார்ப்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதிபர் அவர்களே, ஆசியுரையை வழங்குவதற்காக வந்துள்ள குருமார்களே, பிரதம விருந்தினர் அவர்களே, சிறப்பு விருந்தினர் அவர்களே, கௌரவ விருந்தினர் அவர்களே, எமது பாடசாலையில் கல்வி பகில வந்துள்ள தம்பி தங்கைகளே, சக மாணவர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைய கால்கோள் விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்வு அடைகிறேன். நன்றி.
ஓகே, அப்போ அண்ணாவோடலாம் நிறைய பேசுவீங்களோ? சண்டை பிடிப்பீங்களோ அண்ணாக்கெல்லாம்? இல்லையோ?
அண்ணா ஓமன்றார், நீங்கள் இல்லையன்றீங்க. என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க அண்ணாவோட?
அண்ணா இது ஏன்னா அது எனக்கு தராதுக்கு நான் தான் பிடிக்கிறேன்.
ஆ, அதுதான் நாங்கள் அண்ணாவே மறந்துட்டோம். என்ன ஒல்லண்ணே இருந்தால் தான் அண்ணா எனக்கு தரணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க போல. அப்படியோ? அப்படி என்ன தராமல் வச்சிருக்கிறவர் அண்ணா?
இந்த கீடிய ரவ் அண்ட தரம் இருந்தவ.
ஆ ஓகே, ரப்பர் பேண்ட் என்னத்துக்கு உங்களுக்கு?
இஷ்டா செஞ்சு காட்டுறதுக்கு.
அடடா, ஆ ஓகே. நீங்கள் அண்ணாட்ட இருந்தால் அண்ணா எப்படிங்க போகிறீங்க, அப்படித்தானே? சரி, உங்களுடைய கொடுப்பீங்களா அண்ணாக்கு? ஆ சரி, நான் அப்போ அப்புறம் அண்ணாவை கேட்போமா? தங்கச்சி தாரவாவோன்னு கேட்போம். பொய் சொல்லக்கூடாது. கேசினி பொய் சொல்லுமோ? ஆ இல்லை, அவள் பொய் சொல்லக்கூடாது, சரிதானே?
இல்லை,
சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி
இட்லி. என்ன தெரிய சாப்பிடுவீங்க?
சாம்பாரோட.
சரி, வீட்டை யார் சமைக்கிறது?
அம்மா
அம்மா தான் சமைப்பான். அம்மம்மா சமைப்பேன்.
சமைப்பா.
சமைக்கிறது பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்.
அம்மா
அம்மா தான் சமைக்கிறது பிடிக்கும். சரி, ஓகே. அப்போ கடையில் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிடுவா.
சாப்பிடுவோம். என்ன சாப்பிடுவீங்க கடையில்?
கடையில் ரோல் சாப்பிட்றாங்க.
ஏன் அம்மா வாங்கி தர செய்து தர இல்லையா வீட்டை?
செய்து அன்றைக்கு தான் தஞ்சு தந்தவ.
ஓகே, அன்றைக்கு தான் செய்து தந்தா, மற்றபடி கடையில் வாங்கித்தா. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறேன். கேசிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. கேசிகாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? நீங்கள் 5 பேரும் சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க ஸ்கூலில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்? சரி, அண்ணாவோட என்ன ஓடி ஓடி பிடிச்சி விளையாடுங்க அண்ணாவோட?
ஓடி ஓடி விடுச்சு. கிட்டி பிள்ளை.
அண்ணாவோட. சரி, ஓகே. வேறு என்ன விளையாட்டு பிள்ளை பிடிக்கும்?
கிட்டி.
கிட்டி பில்லோ கிரிக்கெட்டோ பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட். நாங்கள் மாறி சொல்லிட்டோம் போல, கிட்டி புல்லன்னு. என்ன கிரிக்கெட்டை தான், அப்படித்தானே? ஓகே, நாங்கள் கீனாவில் இருக்கிறதால அப்படியே டக்குன்னு நாங்கள் கிட்டி புல்லன்னுட்டு அப்படித்தானே எங்களுக்கு மாறி வந்துட்டு தானே. என்ன கிட்டி புல் கிரிக்கெட்டாக வந்துட்டுது. ஏன் உங்களோட Tamil புத்தகத்தில் இருக்குதோ கிட்டி புல் பற்றி? ஆ, அந்த படித்த ஞாபகம் தான் எங்களுக்கு விளையாட்டும் மாறிட்டுது. அப்போ யார் பந்து போடுறது?
அண்ணா.
அண்ணா. நீங்கள் அடிப்பீங்க, தூக்குவீங்களா அந்த பேட்டை?
ஆ
கனமில்லையா உங்களுக்கு? அது வெயிட்டாக இருக்காதோ? குட்டி பேட்டோ பெரிய பேட்டோ?
குட்டி.
குட்டி. சரி, ஓகே. வெயிட்டுனாலே நாங்கள் தாங்குவோம். என்ன நல்ல வாயும் அப்போ எங்களால் தாங்க முடியும், அப்படித்தானே கேசிகா? வீட்டை யாருக்கு பேசுகிற நீங்கள் கூட?
அண்ணாக்கு.
அண்ணா தான் அந்த பேச்சுக்காரனா? சரி, வேறு என்ன பேச்சு பிள்ளைக்கு தெரியும்?
அப்போ அதுக்கு முன்னே எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க. பாடி காட்டுங்க.
In my garden, in my garden, I see a house, I see a house. Moo, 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 moo. Good morning, cow. Good morning, cow. In my garden, in my garden, I see a hen, I see a hen. Cluck, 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 cluck. This is my hand, this is my hand. In my garden, in my garden, I see a bird, I see a bird. Cheep, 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 cheep. A beautiful bird, a beautiful bird.
சரி, யார் சொல்லி தந்த பிள்ளை?
பள்ளிக்கூடத்தில்
டீச்சர் சொல்லி தந்திருக்கிறா. அம்மா என்ன சொல்லி தருவா?
அம்மா பேச்சு.
பேச்சு சொல்லி தருவா. அண்ணா
அண்ணா படிப்பு.
படிப்பு சொல்லி தரவனும். என்ன படிப்பு சொல்லி தரவன் அண்ணா?
Tamil
Tamil சொல்லி தருவார். ஏன் சுற்றாடல் எல்லாம் சொல்லித்தர மாட்டாரோ?
சொல்லி தருவேன்.
சொல்லித் தருவார். ஆனால் அவருக்கும் படிக்கணும், அப்போ அதால் நேரம் இல்லை. சரி, பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம் படித்து பெரிய ஆளாக வந்தா அப்புறம்?
போலீஸாக.
போலீஸ்காரன். கனடாவில் போலீஸ்காரியா அல்லது Ilangai யில் போலீஸோ?
கனடாவில்.
அப்போ எங்களோட போலீஸ் அம்மாவோட நாங்கள் பார்த்து பக்குவமாக தான் கதைக்கணும். என்ன போலீஸ் அம்மா? யார் எல்லாம் பிடிச்சி உள்ளே போடுவீங்க?
எல்லாரையும்.
இல்லை, தப்பு செய்யாதாக்களையும் தப்பு செய்தாக்களை போடுவீங்களோ, தப்பு செய்யாதாக்களை போடுவீங்களோ?
தப்பு செஞ்சாக்களை.
தப்பு செஞ்ச யாராக இருந்தாலும் அண்ணாவாக இருந்தாலும் உள்ளுக்கு தான். ஓகே, அப்போ அண்ணா வந்து வெள்ளு கவனமாக இருக்கணும், வீட்டிலேயே போலீஸ் இருக்கிறதால. என்ன கேசிக்கா? ஓகே, எனக்கு பார்த்து சொல்லி சொல்கிறீங்களோ?
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்திகளேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டுன், ஒப்புரவு ஒழுகு, ஒதுவது ஒளியேல், ஔவியம் பேசு.
எங்க அக்கம் சுருக்கேல் அப்படியே விட்டுட்டோம் என்ன? ஏன்? சரி, அண்ணா நீங்களும் அம்மா எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
கொழம்பு போயிருக்கிறோம், அப்பா விட போயிருக்கிறோம்.
ம் ஓகே, அப்போ அப்பாவோட எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
இது கடைக்கு தன் முடி விட்ட
ம் ம் அப்போ இப்போ யாரோட போகிற நீங்கள் தலைமுடி வெட்ட?
அம்மாவோட.
அம்மாவோட. அப்பாவோட போக பிடிக்குமா, அம்மாவோட போக பிடிக்குமா?
ரெண்டு பேரோட.
ரெண்டு பேரோடையும் போக பிடிக்கும். சரி, வேறு எங்கே கூட்டிகிட்டு போனவர் அப்பா? கொழும்புல என்னெல்லாம் பார்த்துருக்குறீங்க?
பார்த்து அந்த சைக்கிள் மாதிரி ஓடுறதெல்லாம்
ம் ஓகே, வீடியோ கேம் எல்லாம் விளையாடி இருக்கிறீங்க போய், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு ஆறுமுக நாவலரை பற்றி பேசி காட்டுறீங்களா? பேசுங்க பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் யாழ்ப்பாணம் நல்லூர் என்னும் ஊரில் 1822ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் திகதி கந்தப்பிள்ளை சுவாமி அம்மையாரிற்கு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் ஆறுமுகம் என்பதாகும். இவருக்கு மூத்த சகோதரர்களும் 3 சகோதரிகளும் இருந்தனர். இவர் 5 வயதில் சமஸ்கிருதமாகிய மொழிகளையும் கற்றார். இவர் 9 வயதில் தந்தையை இழந்தார். இவர் 12 வயதில் Tamil மொழிகளையும் கற்றார். நன்றி.
ஓகே என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன அப்படியே நாங்கள் கொஞ்சம் மறந்துட்டோம். எப்போ பேச்சு பேசினீங்க? எத்தனை வயசில் பேச்சு பாடமாக்கி பேசினீங்க?
6 வயசு.
6 வயசு. அப்போ ஒரு வருஷம் முடிஞ்சது, பரவாயில்லை. நான் கொஞ்சம் மறந்து போனோம், மற்றெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் நிற்கிது. ஆனால் படிக்கிறதெல்லாம் இப்படி மறக்கக்கூடாது. சரியே, மழலைகள் நிற நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அடுத்து என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? அண்ணா, என்ன பேர் அண்ணாக்கு?
அபிஷேக்.
அபிஷேக்குக்கு எத்தனை வயசு?
9 வயசு.
9 வயசு. 4ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கார்னர் ஜா வளந்தலை தெற்காமித்தக்க பாடசாலை.
அபிஷேக்கின் அப்பாவுக்கு என்ன பேர்?
ரமேஷ்குமார்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
ரயணிகா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
தம்பி, தாத்தா, அம்மம்மா, அம்மா, அப்பா.
சரி, தம்பிக்கு என்ன பேர்?
அபிலாஷ்.
அபிலாஷ். எத்தனை வயசு தம்பிக்கு?
3 வயசு.
3 வயசு. சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிற?
டிஎஸ் சர்வீஸில் வேலை.
அம்மா?
அம்மாவும் டிஎஸ் சர்வீஸில்.
ஓகே, அப்போ நீங்கள் அம்மம்மாவோடையும் தாத்தாவோடையும் தான் நிற்கிறது வீட்டை, அப்படி தானே?
தம்பியை பார்க்க 5 வாரம் ஒரு 5.
ஓகே, குட்டி தம்பியை பார்க்குறதுக்கு ஒரு ஆண்டி ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு போயிடுவா. உங்களோட சாப்பாடெல்லாம் செய்தாரதார்?
அம்மா.
அம்மா தான் எல்லாம் செய்து வச்சுட்டு வேலைக்கு போவா. சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூடுல்ஸ்,
அச்சோ, என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
உருளைக்கிழங்கு பிரட்டல்.
சரியா, ஓகே. பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வேறு விருப்பம்?
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட் ஆகணும். அப்போ நிறைய படிக்கணும். என்ன இங்கிலீஷ் எல்லாம் வடிவாக தெரியும் பிள்ளைக்கு. என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
நெக்ஸ்ட்.
ஓகே, மேத்ஸ் வந்து நிறைய பிடிக்கும். எத்தனை மார்க்ஸ் எடுப்பீங்க?
198 கிட்ட எடுக்கு.
198. எதுக்குமே நாங்கள் பிழை விடுறதில்லை, எல்லாமே சரி எடுத்துடுவோம். அப்போ அதால் ஓகே என்ன, எழுத்துக்கு மட்டும் 2 மார்க்ஸ் டீச்சர் குறைச்சிடுவா போல். சரி, எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
அழகான பழனி.
சரி பாடுங்க.
அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வள்ளிமயில் நாதனே வா வடிவேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநரும் வெற்றி வடிவேலம் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருரும் வெற்றி வடிவேலம் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் அறிவேலன் வருவதை நெஞ்சங்காணுமே, வள்ளி மயில் அறிவேலன் வருவதை நெஞ்சங்காணுமே. என்னையாளும் ஆண்டவனே எழிலேலவா, என்னையாளும் ஆண்டவனே எழிலேலவா. எளியே என் உனைப்பாட அருள்வாயையா, எளியே என் உனைப்பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பரமசிவன் மைந்தனே நெல்லை கந்தையா, பரமசிவன் மைந்தனே நெல்லை கந்தையா. பார்வதியின் பாலகனே நீதானையா, பார்வதியின் பாலகனே நீதானையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா, வேலவா, வேலவா.
சரி, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
சங்கீத டீச்சர்
என்ன பேர் உங்களோட சங்கீத டீச்சருக்கு?
லீலா டீச்சர்.
சங்கீத கிளாஸுக்கு போகிற நீங்களோ? வேறு என்னெல்லாம் சொல்லி தந்தவா சங்கீத டீச்சர்?
வேறு பாட்டுகள் சொல்லித்தர.
ஓகே, பிள்ளைக்கு சங்கீதம் பிடிக்குமோ, சித்திரம் பிடிக்குமோ, அல்லது டான்ஸ் பிடிக்குமோ?
சித்திரம்.
சித்திரம் பிடிக்கும். அப்போ யாருக்கு வீட்டை சங்கீதம் பிடிக்கும்?
கிட்ட வருதற்கு.
ஒருத்தருக்கும் இல்லை. சரி, சித்திரத்தில் என்னென்ன படம் கீற தெரியும் உங்களுக்கு?
காலை காட்சி, மலை காட்சி,
ம் ம்
கடற்கரை காட்சி, வயல் காட்சி.
சரி, வயல் காட்சியில் என்னெல்லாம் இருக்கும்? நீங்கள் சித்திரங்கிறீங்கன்னா உங்களோட வயல் காட்சியில் என்னென்ன இருக்கும்?
வயல், மரம், விவசாயி, எருதுகள்,
ம் ம் ஆ
மலை,
பறவைகள்,
சூரியன்.
ஓகே, எல்லாமே அழகாக அப்படி அந்த நேரம் என்னென்ன வருதோ அதெல்லாம் கீறிட்டு வர்றது. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஃபுட்பால்.
ஓகே, யாரோட விளையாடுவீங்க வீட்டை?
தம்பியோட போல் அடிச்சு விளையாட.
ஓகே, இந்த காலால் அடிக்க ஒரு அடிக்க ஓடிடுமே நடக்கண்டு. சரி, அப்பாவோட விளையாடுறீங்களா? அப்பா தம்பியும் நீங்களும் தான்.
அப்பா சில வேலை விளையாடுற.
தம்பி குட்டி தம்பி தான், 3 வயசு. அவர் எடுத்து தருவார் போல போல. அப்படியோ?
இல்லை, அவரும் அடிக்க சும்மா போல் அடித்து விளையாடினாங்க வீட்டு.
அவரும் சும்மா அடித்து விளையாடுறீங்க. சரி, தம்பிக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்க நீங்கள்?
பாடங்கள்.
பாடங்கள். 3 வயசு தம்பிக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்த நீங்கள்? பட்டங்கிறது, கோடு போடுறது எல்லாம் அண்ணா சொல்லி கொடுப்பார் பொறுப்பா. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க?
பேச்சு.
பேச்சு. சரி, பேசுவோம் நாங்கள் என்ன? ம்
வணக்கம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர், நெல்லை நகர் ஆறுமுக நாவலர் புறந்திலரர் சொல்லு தமிழங்கே சிறுதி எங்கே எல்லாவரும் ஏத்து புராண ஆகமங்களெங்கே பிரசங்கமங்கே ஆத்தன் அறிவங்கே அறை என்ற வாக்கிற்கிடங்க சைவமும் தமிழும் தழைத்தோங்க பாடுபட்ட அறிஞர்களில் ஒருவராக ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் விளங்குகிறார். இவர் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் என்னும் இடத்தில் 1822ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 18ஆம் திகதி பிறந்தார்.
இவரது தந்தையார் பேர் கந்தப்பிள்ளை, தாயார் பேர் சிவகாமி அம்மையார். இவரது இயற்பெயர் ஆறுமுகம். இவர் சிறுவயதிலேயே தமிழையும் நீதி நூல்களையும் விரும்பி கற்றார். தனது 12வது வயதில் Tamil, சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றார். தனது 19வது வயதில் அக்காலத்தில் வெஸ்லியன் ஆங்கில பாடசாலை என அழைக்கப்பட்ட இன்றைய யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரா கோயிலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் பிரசங்கங்களை செய்தார். இவர் India சென்று திருவாவடுதுறை ஆதீனத்தில் சமய பிரசங்கம் செய்து நாவலர் என்ற பட்டத்தை பெற்று அன்றிருந்து ஆறுமுக நாவலர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சைவ வினாவுடை, ஞான கும்மி, பாலபாடம், திருமுருகாற்றுப்படை உரை, கொன்றை வேந்தன் உரை என பல சமய நூல்களை எழுதி சமய வளர்ச்சிக்காக வித்திட்டார். இவர் 1879ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 5ஆம் தேதி சிவசின்னங்களை அணிந்த வண்ணம் உலகை விட்டு மறைந்தார். யாழ்ப்பாணம் நாவலர் மகாவித்தியாலயம், நல்லூர் நாவலர் மணிமண்டபம், Ilangai அரசால் வெளியிடப்பட்ட அஞ்சல் தலை, சென்னையில் உள்ள தவத்திரு ஆறுமுக நாவலர் கலையரங்கு என்பன இவரது நினைவை பறைசாற்றுகின்றன. எனவே இவ்வாறான தமிழையும் சமயத்தையும் இரண்டு கண்களாக பாதுகாத்த ஆறுமுக நாவலர் அன்று பிறக்காதிருந்தால் இன்று எமது சமயமும் தமிழும் காணாமல் போயிருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.
ஓகே, ஏன் பாடமாக்கினீங்கள்?
இது ஆறுமுக நாவலர் பேச்சு போட்டி
பேச்சு போட்டி எத்தனை இடமா வந்த நீங்கள்?
சிறப்பு பரிசு கிடைச்ச
சிறப்பு பரிசு கிடைச்சது. சரி, எத்தனை பேர் பங்கு பெற்றினது?
80 பேர்.
அடடா, 80 பேரில் என்ன நாங்கள் சிறப்பு பரிசு எடுத்ததே பெரிய விஷயம். அப்படி
80 பேர்ல இருந்து பேருந்து 12 பேர் எடுத்து அதில் சிறப்பு பரிசு.
அடடா, 80 பேர்லேருந்து 12 பேரை செலக்ட் பண்ணினவைய. ஓகே, நாங்கள் அடுத்த முறை இன்னும் வடிவாக தாண்டி நாங்கள் 1 2 3க்குள்ளே வந்துடணும். சரியே. அபிஷேக், அப்பா அம்மா தம்பி நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
கடைகளுக்கு,
ஓகே, பீச் பார்க்க ஒன்றும் போகிறதில்ல.
பீச்சுக்கு, பூங்காக்களுக்கு,
ஓகே, எந்த பீச்சுக்கு போவீங்க?
கஷூர்னா பீச்,
ஓகே, பக்கத்தே என்ன உங்களுக்கு? சரி, வேறு எங்கே போவீங்க?
வேறு விளையாட்டு போட்டிகள்,
ஓகே, விளையாட்டு போட்டிகளுக்கு எந்த விளையாட்டு போட்டிக்கு போயிருக்கிறீங்க?
பள்ளிக்கூட விளையாட்டு.
பள்ளிக்கூட விளையாட்டு போட்டியில். சரி, ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பா.
One little finger, my little finger, one little finger, tap tap tap.
Two little fingers, my little fingers, two little fingers, tap, tap, tap. Three little fingers, my little fingers, three little fingers, tap, tap, tap. Four little fingers, my little fingers, four little fingers, tap, tap, tap. Five little fingers, my little fingers, five little fingers, clap, clap, clap.
Okay, யார் அம்மா சொல்லி தந்தவாவோ?
பள்ளிக்கூட இங்கிலீஷ் டீச்சர்
ஓ, இங்கிலீஷ் டீச்சருக்கு என்ன பேர்?
அனுசா டீச்சர்.
அனுசா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறான்?
இங்கிலீஷ் பாடங்கள்.
ஓகே, இப்போ எனக்கு அபிஷேக் கதை சொல்கிறீங்களோ?
ஓ,
ஓகே, சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஊரில் ஒரு கோடாலி மரம் பெற்றார் இருந்தாராம். அவர் ஒவ்வொரு நாளும் மரம் பெற்றவராம். ஒரு நாள் கடல்ல நதிக்கு பக்கத்தில் போய் மரம் வெட்டினவர். அப்பேக்குள்ள அவற்ற கோடாலி போய் நதியில விழுந்துட்டு. அப்ப அவர் அந்த மரத்தின் கீழே இருந்து அழுது கொண்டிருந்தவர். அப்போது ஒரு தேவதை ஒன்று வந்து ஏன் அழுகிறாய் என்று கேட்டாவாம். அவர் சொன்னார், என்ற கோடாலி நீருக்குள்ள விழுந்துட்டுண்டு. அப்ப அவ ஒரு தங்க கோடாலி எடுத்து வந்து கேட்டாவாம், இதோ இதோ உங்களேண்டு. அவர் இல்லை, அவ இல்லைன்னு சொன்னாவாம். சொன்னாராம். வெள்ளி பேருந்து தக்க கடலுக்குள்ள போய் வெள்ளி கோடாலி ஒன்று எடுத்து வந்து காட்டினாராம். அவர் சொன்னார், இல்லையாம், இதுவும் எண்டே இல்லைண்டு, எந்த மரத்தாலையும் இரும்பாலயமாக்கப்பட்டதுண்டு. அவ போய் அவற்ற கோடாலி எடுத்து வந்து காட்ட இதோ உங்களுடைய ஏதோம்னு சொன்னாராம். நீ நேர்மையா இருக்கிறதால உனக்கு மூன்று கோடாலி ஏந்தாரேன்னு சொன்னாவாம். அவர் மகிழ்ச்சியோட வீட்டை போய் நடந்ததை மனைவிக்கு சொன்னாராம். அப்ப பக்கத்து வீட்டு காரனுடால் வந்து இதை ஜன்னலால பார்த்துட்டு எப்படி எனக்கு நடக்கணும்னு ஒரு கோடாலியை கொண்டே தண்ணிக்குள்ள போட்டாராம். அவ வந்து அவர் மரத்துக்குள்ள இருந்து அழுது கொண்டிருந்தாராம். ஏன் அழுகிறான்னு கேட்க, இந்த கோடாலி தண்ணிக்குள்ள விழுந்துட்டுன்னு சொன்னாராம். நீ வேணுமென்று போட்டால உனக்கு ஒரு கோடாலியும் கிடைக்காதுன்னு சொல்லி போட்டு அது இந்த தேவதை போட்டாவா.
ஓகே, நாங்கள் வந்து உழைக்கணும் என்ன, ஆட்டையும் பொருளுக்கு ஆசைப்படவும் கூடாது. அப்போ அவர் வந்து அப்படி இல்லை தானே, அவர் ஆசைப்பட்டதால் வந்து அவருக்கு தந்த பொருளும் இல்லாமல் போயிட்டு.
கிடைக்கல.
சரி அபிஷேக், மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபிஷேக் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்று வந்து அபிஷேக்கும் கேசிகாவும் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸுமே நாளை வந்து எங்களோட கதைப்பினம். தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.